Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாமி டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாமியில் 503 மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய HP 50 ஹெச்பிங்க. TN 54 registration ஆன வண்டி. ஆடியோ சேலம் ஆடியோங்க. மாடல் 2008 மாடல். ஓனர் ஒரே ஓனர் தாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தான். பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க. கிளச்சு டோல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. டாப்பு வந்து புதிய டாப்பு வந்து போட்டிருக்காங்க. பம்பர் அவைலபிளாக இருக்குது. பெட்டுக்கும் அவைலபிளாக இருக்குங்க. இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாமே நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. டயர் ஆவரேஜ் 80% கண்டிஷன் வந்துருக்குங்க. தாராளமாக ஓட்டமெல்லாம் வந்து ஓட்டிக்கலாம். வண்டியும் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. சாமியில் 503 மாடல் வண்டி, 2008 மாடல் வண்டிங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 2,25,000 ரூபாய் கேட்குறாங்க. 2,25,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சாமியில் 503 மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.